ஆ சார் அப்படிதான் எந்த வருஷம் கொடுத்துருங்க சார் டூ தௌசண்ட் தான் சார் அவன் அவன் இன்க்ரீஸ் பண்ணலாம் வேற வேற எதுக்கு போயிட்டாங்க சரிங்க சார் அப்புறம் சொல்றேன் கேட்டாங்க கேட்டாங்க இதெல்லாம் கரெக்டாக தான் போச்சு நீங்க சொன்னது அப்படியே சொன்னேன் இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கே முடிச்சிடலாம் சொல்லி சொல்லிடுறேன் சார் இப்போ பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் சி நடத்தும் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் நடத்தும் எஸ் எம் எஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் டூ நைன் டூ ட்ரிபிள் ஒன் செவன்